வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, 27ஆம் தேதி காலையில விஜயகாந்த் அவருடைய உடல் மரணமடைந்த செய்தி கேள்விப்பட்டனே ஒட்டுமொத்த திரையுலகும் தமிழக மக்களும் ரொம்பவே கலங்கி போனாங்க. இதனை தொடர்ந்து விஜயகாந்துக்கு தொடர்ந்து நிறைய திரையுலக சேர்ந்தவர்களும் அரசியல்ல சேர்ந்தவங்க நிறைய பிரபலங்கள் போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தாங்க. இந்த நிலையில விஜயகாந்தை பத்தி உருக்கமாக பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காரு நம்ம பிரபு அவர்கள். பிரபு பாத்தீங்கன்னா தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுத்த பிரபு அவர்கள் அந்த பேட்டியில விஜயகாந்த் அவங்க குடும்பத்துக்கு நாங்க ரொம்பவே கடன் பட்டிருக்கோம் அப்படின்னு கதறி அழுத வீடியோ சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு வருது. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். விஜயகாந்துக்கு என்னோட குடும்பமே நன்றி கடன் பட்டிருக்கு, இதுதான் காரணம். பிரபு அவர்கள் கண்ணீர் மல்க பேட்டி. கேப்டன் விஜயகாந்த் மறைவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினி, உலகநாயகன் கமலஹாசன், சரத்குமார், vijay, இளையராஜா, கவுண்டமணி உள்ளிட்ட பிரபலங்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. அவர்களை தொடர்ந்து இளையதிலக பிரபுவும் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தாரு. அதன் பின்பு பேட்டி கொடுத்த பிரபு விஜயகாந்துக்கு எனது குடும்பமே நாங்க நன்றி கடன்பட்டுள்ளதாக உருக்கமாக பேசியிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்தின் மறைவு திரையுலகில் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக வலம் வந்த விஜயகாந்த் அனைவரிடம் இயல்பாக பழகும் தன்மை கொண்டவர். இதனால் அவருக்கு அனைத்து தரப்பிலிருந்தும் ரசிகர்கள் ஏராளம். இந்த நிலையில் விஜயகாந்தின் உடலுக்கு இளையதிலகம் பிரபு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். நேற்று vijay, சரத்குமார், பார்த்திபன், மன்சூர் அலிகான், vijay சேதுபதி, கருணாஸ், இசைஞானி இளையராஜா, இயக்குநர்கள் மாரி செல்வராஜ், பாரஞ்சித் உள்ளிட்ட திரை நட்சத்திரங்கள் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. அதே போல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன் ஆகியோரும் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அவர்களை தொடர்ந்து இளையதிலகம் பிரபு விஜயகாந்துக்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினார். அதன் பின்பு மிக உருக்கமாக பேட்டி கொடுத்த பிரபு அதில் விஜயகாந்துக்கு தனது குடும்பமே நன்றி கடன் பட்டுள்ளதாக மிக உருக்கமாக பேசியிருந்தார். அதாவது, எனது அப்பா சிவாஜியின் இறுதி ஊர்வலத்தில் கடைசி வரை உறுதுணையாக நின்றவர் விஜயகாந்த் அண்ணன். நான் செய்ய வேண்டிய கடமைகள் அன்றைக்கே விஜயகாந்த் அண்ணன் தான் செய்தார். அன்று கடைசி வரை நின்று சிவாஜியின் நல்லடக்கம் செய்ததோடு என் அம்மாவை பார்த்து எல்லாத்தையும் ஒப்படைத்து விட்டதான் சென்றார் என்று இளையதிலகம் பிரபு அவர்கள் அந்த பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. அவரும் சிவாஜிக்கும் ஒரு மகன்தான். அந்த நன்றி கணக்கு நாங்கள் குடும்பத்துடன் வந்து இறுதி சடங்கில் கலந்து கொண்டு அவரை நல்லடக்கம் செய்து அஞ்சலி செலுத்தப் போகிறோம் என உருக்கமாக பேசியுள்ளார். அப்போது நடிகர் பிரபுவெல்லாம் கண்ணீரை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. சிவாஜியின் இறுதி ஊர்வலத்தில் விஜயகாந்த் வேஷ்டியை மடித்துக் கொண்டு களத்தில் நின்று பலரையும் குறிப்பிட்டுள்ளனர். தற்போது அதனை இளையதிலகம் பிரபுவும் கண்ணீர் மல்க மக்களுக்கு முன்பு பேசியது பரபரப்பு பார்ப்பவர்களையும் கண்கலங்க செய்துள்ளது. ரஜினி தான் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து வந்த அங்கு கூடிய கூட்டத்தை விஜயகாந்த் தான் அப்புறப்படுத்தி எனக்கு பாதுகாப்பு இருந்ததாக கூறியிருந்தார். விஜயகாந்தின் இந்த பெருந்தன்மையான செயல்கள் மக்கள் மனதில் அவர் மீதான மதிப்பையும் அதிகரித்து செய்துள்ளது. விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த கலை உலகிலும் சரி, அரசியல் உலகத்திலும் சரி எதிரியே கிடையாது. அப்படி ஒரு நல்ல மனம் கொண்டவர் என்று ரஜினிகாந்த் அவர்கள் உருக்கமாக பேசிய வீடியோ சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.